உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு மாநிலங்களில் இந்த சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கப்படுதில்ல, அதில் வந்து அரசுடைமையாக்கப்பட்ட இடங்களில் மட்டும் எடுக்கிறது மட்டும் இல்லை, அதாவது பசுமை தளம்னு சில இடம் இருக்கும், அதையெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி எடுத்துறாங்க. அப்போ அந்த கிராம பகுதியில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் மற்றும் மனிதர்கள் நடமாடக்கூடிய பகுதி அனைத்திலையுமே வந்து அங்கே காலி பண்ணிடுறாங்க. அப்போ அதுபோல தான் திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குமுளூர் என்ற ஊராட்சியில் சூரிய ஒளி மின்சாரம் தயாரிப்பதற்கு ஈரோடு மாவட்டத்திலேருந்து வந்து ஒரு குரூப் இறங்கியிருக்காங்க. அதுக்கு ஆளுங்கட்சி தரப்பு எப்போதுமே ஆதரவாக இருக்கும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் அதுக்கு ஆதரவாக இருக்கும், மாற்றுக்கிறது இல்லை. Suruthi garden real estate Varus private limited plantation நிறுவனத்தார்களால் கொள்ளையடிக்கப்பட்டதை கண்டித்து உண்ணாவிரத போராட்டம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தை யார் பண்ணுறாங்கன்னா, திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் மாப்பா சின்னத்துரை லால்குடி தாலுகா அலுவலகத்திற்கு எதிரே ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தார். காவல்துறை அதுக்கு உரிய அனுமதி கொடுக்கவில்லை. என்கிற போது அங்கே போய் உட்கார்ந்துருக்காங்க. காவல்துறை குண்டு கட்டா தூக்கிட்டு போயிட்டாங்க. அதில் வந்து டிஎஸ்பி வந்து மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் அடாவடியாக பேசுகிறாங்க. டிஎஸ்பி வந்து அணுகுமுறையோடு பேசி அவங்கள வந்து கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அடுத்த கட்டமாக மாப்பா சின்னத்துரை என்ன பண்ணுறாரு, அதே குமுளூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள் அல்லவா, சூரிய ஒளி மின்சாரம் பண்ணுறதுக்கு இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க இல்லையா, அதில் ஒரு லிங்கத்தையும் தூக்கிட்டு போயிருக்காங்க. கோயில் வேறு இடத்துல மாற்றிருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் அந்த ஊர் பொதுமக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இருக்குது. அந்த எதிர்ப்புகளுக்கு ஆதரவாக, அந்த மக்களுக்கு ஆதரவாக இயற்கை வளங்கள் பாதிக்கப்படுகிறது என்ற ஒரு ஆதங்கத்தில் மாப்பா சின்னத்துரை களத்தில் இறங்கியிருக்கார். இப்போ ஐயா கண்ணு மற்றவர்கள்லாம் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்கன்னா அதில் ஏதாவது ஒரு சுயநலம் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் மாப்பா சின்னத்துரை மிகச்சிறந்த ஒரு போராளி. நான் பார்த்த வகையில் தமிழ்நாட்டிலேயே ஈரோட்டில் ஒருத்தர் கல்லு காண்டி போராடுவார், தென்னம்பால் பணம்பால் காண்டி போராடுவார். மாப்பா சின்னத்துரை என்ற ஒரு நபர் திருச்சியில் மிகப்பெரிய அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் உய்யக்கொண்டான் ஆறு வந்து சாக்கடையாக ஓடிக்கிட்டு இருக்கு, அதை சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி மன்றாடி கேட்டுக்கொண்டு இருக்கிறார் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. முன்னாடி இருந்த அதிமுகவும் அதை செய்யலை, இப்போ இருக்க திராவிட முன்னேற்ற கழகம் அதை செய்யுமானா அதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. அப்போ எங்கே போய் இது கேட்கறது? அதாவது லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் அதே மாதிரி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அன்பில் இருக்கிற ஊரில், அந்த ஊர்லாம் நீங்கள் வந்து பெருவாரியாக நிதிகளை ஊற்றி ஆறுகளெல்லாம் சுத்தம் பண்ணுறீங்க. இந்த திருச்சி மாநகர பகுதிக்குள்ளே ஓடிக்கொண்டு இருக்கிற உய்யக்கொண்டான் ஆறுகளை சீரமைக்க ஏன் திராவிட முன்னேற்ற கழக அரசு எந்த வகையிலும் முயற்சி செய்யலை? அதுதான் முயற்சி செய்யலைன்னா குமுளூர் பகுதியில் இருக்கக்கூடிய பசுமை தளங்கள் சம்பந்தப்பட்ட இடங்களை தனியார் நிறுவனங்கள் வந்து இப்படி சூரிய ஒளி மின்சாரம் தயாரிப்பதற்கு எடுப்பதற்கு யார் அனுமதி கொடுத்தது? முறையான அனுமதி கொடுத்துருக்காங்களா இல்லையா? அது சம்பந்தமாக நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனுவும் போட்டிருக்கோம். அந்த தகவல் வருகிற பொழுது நம்ம கூடுதலான செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய சவுந்தரபாண்டியன் அண்ணன் அவர்கள் 4 முறை வெற்றி பெற்றிருக்கிற நாயகன், வெற்றி நாயகன், அந்த போராட்ட களத்தில் போய் என்னன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்கல. பிறகு எப்படி அடுத்த முறை அவருக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? அதாவது அவர் நல்ல மனுஷன், இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்ல ஒரு 2-3 பேர்த்துல அவர் நல்ல மனுஷன்.
அப்படிங்கும்போது ஏன் அவர் வந்து அந்த போராட்ட களத்தில் அந்த லால்குடி தாலுகா அலுவலகத்திற்கு முன்பாக போய் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு குதிச்சவங்கள்ட்ட போய் என்னன்னு பேசி ஒரு பேச்சுவார்த்தையாவது நடத்திருந்தா அவங்களுக்கு ஒரு மனசு ஆறுதலாக இருந்திருக்கும். ஐயா, இது வந்து மின்சாரம் தயாரிக்கிறது, இந்த மின்சாரம் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் பயன்பட போகுது, இந்த திருச்சி மக்களுக்கு தான் பயன்பட போகுது, சூரிய ஒளி மின்சாரம் இந்த லால்குடி முழுக்க இருக்க விவசாயிகளுக்கு பயன்படுது, குடிசை வாழ் மக்களுக்கு பயன்படுது, தொழிலாளிகளுக்கு பயன்படுது, கடைகளுக்கு பயன்படுது, ஃபேன்சி ஸ்டோருக்கு பயன்படுது, நம்ம எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய சூரிய ஒளி மின்சாரத்தை தான் தயாரிக்கிறாங்க. அதனால நான் அதுக்கு நம்ம முழு ஒத்துழைப்பு கொடுப்போம்னு சொல்லி சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ போய் களத்தில் இறங்கி அந்த மாப்பா சின்னத்துரை மற்றும் போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட பேசியிருந்தார்னா இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வந்திருக்கும். இது அவங்க இப்போ தர்ணா போராட்டம் செஞ்சுருக்காங்க குமுலூர் பகுதியில். அந்த சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கக்கூடிய பகுதியில் மாப்பா சின்னத்துரை மற்றும் போராட்ட சங்கங்கள், சாமானிய மக்கள் கட்சி, இன்னும் வழக்கறிஞர்கள், IAS படித்தவங்க எல்லாருமே போய் அங்கே போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு உட்காந்துருக்காங்க. அவங்கள குண்டு கட்டாக தூக்கிட்டு போய் காவல்துறை எஃப்ஐஆர் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க மேலே எஃப்ஐஆர் வழக்கு பண்ணி அதை வந்து அரசாங்கத்தினுடைய உளவுத்துறையை கொண்டு போய் சேர்த்து அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை. அவர்களை மன உளைச்சல் ஆக்குற அளவுக்கு நடந்துச்சுன்னா அது நமக்கு கொஞ்சம் மனசு வேதனையாக இருக்குது. மற்ற போராளிகளை விட மாப்பா சின்னத்துரை மிகச்சிறந்த ஒரு போராளி, நமக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு போராளி. அந்த போராளிகளை இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த நாம் தமிழர் கட்சி, அதிமுக போன்ற கட்சிகள் எல்லாம் பயன்படுத்தி கொண்டு அவரையும் சேர்த்து கொண்டு போராடணும். இந்த நாம் தமிழர் கட்சியெல்லாம் நாங்கள் மக்களுக்காண்டி நிற்கிறோம், மக்களுக்காண்டி நிற்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிற நாம் தமிழர் கட்சியினர் நீங்கள் எதை பிடுங்கி கொண்டு இருக்கிறீர்கள் என்ற கேள்வியை தான் நான் கேட்கல, மக்கள் கேட்குறாங்க. நாம் தமிழர், நாம் தமிழர், மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போன்னு பேசுகிற அந்த நாம் தமிழர் கட்சியினர் அந்த குமுளூர் பகுதியில் நாம் தமிழர் கட்சி இல்லையா? ஒரு நபர் கூட அந்த நாம் தமிழர் கட்சியில் அந்த குமுளூர் ஊராட்சியில் இல்லையா? அப்போ என்ன கட்சி வளர்க்குறீங்க? இப்போ லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்காரவங்க பேசாமல் நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்துடலாம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பயந்து கொண்டு அரசியல் செய்கிற பழனி போன்றவர்கள்லாம் என்ன பண்ணணும், கட்சியை விட்டு ஒதுங்கிருங்க. எதுக்கு கட்சியில் இருக்கீங்க? நாம் தமிழர் கட்சி என்னமோ நாங்கள் பெரிய பருப்பாக நாங்கள் வந்து அப்படியே இந்த மக்களுக்காக வேண்டி நிற்கிறோங்கிறீங்களே, அந்த மாப்பா சின்னத்துரை போராடி கொண்டிருக்கிறார். அந்த போராட்ட களத்தில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பழனி போன்றவர்கள் இன்னும் இருக்கக்கூடிய இந்த பிரபு வினோத்தை யார் யாரும் இன்னும் இருக்காங்களாமே மண்டல பொறுப்பில், அவங்களாம் எந்த கடையில் புரோட்டா தின்னுக்கிட்டு இருக்கீங்க? நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் போராடுகிறோம் போராடுகிறோம், திமுகவுக்கு அதிமுகவுக்கு நாங்கள் தான் மாற்று. எந்த வெங்காயம் மாற்று? நீங்கள் வந்து நீங்கள் காலகாலத்துக்கு நீங்கள் வேலை பார்த்துருப்பீங்க. புதுசாக திடீர்னு மாட்டுப்புடி வீரர், மாட்டு ஜல்லிக்கட்டு வீரர்னு ஒருத்தர் கொண்டாந்து களத்தில் இறக்குறாங்க வேட்பாளராக, அதையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, இங்கே போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மாப்பா சின்னத்துரை குமுளூர் பகுதியில் போராடிட்டு இருக்கிற அவரை போய் என்னன்னு கேட்டு அவருக்கு ஆறுதலாக நின்று அவருக்காக வேண்டி நின்று நீங்கள் போராடணும். இல்லைன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் போராடணும். எதுக்குமே போராட வக்கு இல்லை, துப்பு இல்லைன்னா எதுக்கு நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கீங்க? எதுக்குமே கிடையாது. சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் மாசி மாசத்துலேருந்து ஆடி ஆவணி வரலையும் 15 நாளைக்கு ஒரு தடவை 2 கோடி ரூபா வருமானம் வரும். அது எந்த கணக்கில் சேர்க்குறாங்க, என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு எந்த கட்சிக்கும் துப்பு இல்லாமல் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற செயல் அத்தனையுமே நாம் தமிழர் கட்சி வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்குது. அப்போ திருச்சி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி திமுக கிட்ட விலை போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏற்கனவே பாஜக மாவட்ட செயலாளர்கள் தான், மாவட்ட தலைவர்கள் தான் திமுக அமைச்சர்கள்ட்ட விலை போகிறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியும் விலை போகுதா? மாப்பா சின்னத்துரை போன்ற போராளிகளை போய் நாம் தமிழர் கட்சிக்காரவங்க பார்க்கலன்னா அப்புறம் என்னத்தை குச்சி கட்சிங்கிறீங்க? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மதிமுக, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்கறதில்ல. கேட்டால் பெரிய முதல்ல பாஜக இருக்கு, ஊழல் முறைகேடுகளை கண்டுபிடிச்சி வெளியில கொண்டு வந்துட்டா திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்துரும், பாஜக என்ற பெரிய பூதம் வரும், பெரிய பூதம் வருங்கிறதுனால எல்லா மக்களும் வேதனையில் தவித்துக் கொண்டிருப்பதை இந்த நாம் தமிழர் கட்சியும் மதிமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சியும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா? அப்படி வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிற நாங்கள் இந்த மக்களுக்காக போராடுகிறோம், இந்த மக்களுக்காக நிற்கிறோம்னு நாம் தமிழர் கட்சி, மதிமுக, கம்யூனிஸ்ட் போன்ற வேடதாரி கட்சிகள் எல்லாம் சொல்வதற்கு இங்கே வாய்ப்பே இல்லை. ஆகையினால இந்த குமுளூர் பகுதியில் லால்குடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த குமுளூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடங்களை ஆக்கிரமிப்பு செஞ்ச நிறுவனங்கள் மீது யார் நடவடிக்கை எடுப்பது? நடவடிக்கை எடுக்க யாருக்கும் இங்கு திராணி இல்லை. மாவட்ட ஆட்சியரும் உரிய நடவடிக்கை எடுக்க மாட்டார். 2 அமைச்சர்களும் கண்மூடித்தனமாக இருக்கிறார்கள். லால்குடி சட்டமன்ற உறுப்பினரும் எனக்கு என்னன்னு இருக்காரு. நாம் தமிழர் கட்சியும் குரட்டை விட்டு கொண்டு இருக்கிறது, மதிமுகவும் குரட்டை கொண்டு இருக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சியும் குரட்டை விட்டு கொண்டு இருக்கிறது. இங்கு போராடுகிற கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் மாப்பா சின்னத்துரையை நெருக்கடி கொடுத்து அவரை அடுத்த கட்ட போராட்டம் செய்ய விடாமல் நெருக்கடி கொடுத்து அப்படியே அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் அடுத்து என்ன பண்றாரு, அடுத்து என்ன பண்றாரு. மக்களுக்காக போராடுகிறவர்களை நெருக்கடி கொடுத்து மிரட்டாதீர்கள் என்பதைத்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு நாம் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். குமுளூர் பகுதி மக்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னா லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாப்பா சின்னத்துரை வைக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற வகையில் தேவைப்படக்கூடிய இடத்தை மட்டுமே பிடிக்கணுமே தவிர பசுமை தலங்கள், குளங்கள், ஏரிகள், நீர்வரத்து பகுதிகளெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்து அப்படி ஒரு மின்சாரம் எங்களுக்கு தேவையில்லை என்பதைத்தான் குமுளூர் மக்கள் சொல்லுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு இதை கவனத்தில் கொண்டு, சவுந்தரபாண்டியன் சட்டமன்ற உறுப்பினர், லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் இதை கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வைப்பாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.